காஃபி. ஏங்க, இந்த கண்மணியால அவ்வளோ பணத்தை ஏற்பாடு பண்ண முடியுமா? எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லைங்க.
பாப்போம். அவங்க அப்பன் சிதம்பரம் பணத்துக்காக தான் போனாருன்னு அவளே சொல்றா. ஒருவேளை கிடைச்சாலும் கிடைச்சிரும்.
பணம் கிடைக்கலனா?
<laughs> கிடைக்கலன்னா என்னடி, பொண்ணையே மாத்திட்டா போச்சு.
பா, என்னப்பா இப்படி பேசுறீங்க? ஏற்கனவே அவங்க ஃபேமிலியில் அவங்க அப்பா இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் பணம் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்றீங்க.
டேய், உன்னை பெத்தவங்க நாங்க, எங்களுக்கு தெரியும் எப்போ எப்படி நடந்துக்கணும்னு.
இல்லைம்மா, அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா,
போதும், நாங்க சொல்ற பொண்ணு கழுத்துல சொல்ற நேரத்துல வந்து தாலியை கட்டு, மத்தது நீ பேசாத.
எக்ஸ்கியூஸ் மீ சார், உள்ள வரலாமா?
வாங்க.
வணக்கம்.
உட்காருங்க.
Thank you.
நீங்க
உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை, நான் சிதம்பரம் சாருக்கு தூரத்து சொந்தம். என் பேர் அசோக்.
காயத்ரி, இவருக்கு குடிக்க ஏதாவது கொண்டாந்து குடியண்டி.
ம்,
ஐம் சாரிம்மா, thanks. நான் வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
நான் கண்மணியோட தங்கச்சி லீலா கல்யாண விஷயமா தான் உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஓஹோ, இதுல பேச என்னங்க இருக்கு? ஏற்கனவே பேசினது தானே. பணத்தை கொடுத்தா கல்யாணம் நடக்கும்.
பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. எவ்வளோன்னு சொல்லுங்க. ஆனால் தயவு செஞ்சு கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதீங்க.
என்னங்க நீங்க பணத்தை கொடுத்துட்டா நாங்க எதுக்கு கல்யாணம் நடக்காதுன்னு சொல்ல போறோம்? ஜாம் ஜாம் நடத்துவோம்ல.
எவ்வளோ பணம்னு சொல்லுங்க.
5 லட்சம் தரேன்னு சொன்னாரு.
என்னங்க
நீங்க அதே பணத்தை கொடுத்தீங்கன்னா முகூர்த்தத்தை முடிவு பண்ணிடலாம்.
கண்டிப்பா நீங்க கேட்ட பணத்தை நாங்கள் தரோம். நீங்க கல்யாணத்துக்கு உண்டான வேலையை பாருங்க. நான் பணத்தோட வரேன்.
நிச்சயமா செஞ்சிருவோம்.
வரேங்க.
வாங்க வாங்க. காயத்ரி, சிதம்பரத்துக்கு பெரிய இடத்துல எல்லாம் உறவுக்காரங்க இருக்காங்க போல இருக்கு. எப்படியோ நமக்கு தேவையான பணம் வந்தா சரிதான்.
நீங்க பாட்டுக்கு 5 லட்சம் கேட்டீங்க?
பின்ன எவனா ஒருத்தன் பணம் தரேங்கிறான். நானும் சும்மா கேட்டு பார்க்கலாமேன்னு கேட்டேன். அவனும் சரின்னு ஒத்துக்கிட்டான். ஆக மொத்தம் நமக்கு லாபம் தானேடி.
அது எப்படிங்க ஆளை பார்த்த உடனே இவன் பணம் கொடுப்பான்னு கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
அவன் முகத்துல தான் பணக்களை சொட்டுதேடி.
ம்.
பூஜா, பூஜா,
யாரு? யாரு வேணும் உங்களுக்கு? வேஷத்துக்கு இவனுக்கு சம்பந்தம் இல்லாம இருக்கு.
இவளை பார்த்தா நல்லவ மாதிரி தெரியலையே, யாரா இருக்கும்?
யார் நீங்க?
பூஜா இல்லைங்களா?
முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
இவ என்ன நம்மள அதிகாரம் பண்ணி கேக்குறா? ஒருவேளை பூஜாக்கு சொந்தமா இருக்குமோ?
ஏப்பா தம்பி,
நான் பூஜாவோட ஃப்ரெண்டுங்க. என் பேர் ஆதித்யா. என்ன யோசிக்கிறா? சந்தேகமாக வேற பார்க்குறா. நம்மளோட பெரிய கிரிமினலாக இருப்பாளோ? நானும் பூஜாவும் காலேஜ்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸு.
அவ காலேஜ் முடிச்சு 4 வருஷத்துக்கு மேலாச்சே. ஆமா, நீ என்ன பண்ற இப்போ?
கேஎஸ் சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குல்ல, அதை நான் தான் வச்சுருக்கேன்.
இவ்வளவு சாதாரணமா சொல்றானே, பெரிய பணக்கார வீட்டு பையனா இருப்பானோ? இருந்தாலும் இருக்கும். உட்காருங்க தம்பி.
பாடுறா, ஃபேக்ட்ரின்னா மரியாதைலாம் எப்படி ஏறுதுன்னு ஆளை பார்க்கும்போதே நினச்சேன் பெரிய கிரிமினலாக இருப்பான்னு.
என்ன தம்பி யோசிக்கிறீங்க? உட்காருங்க தம்பி.
பூஜா இல்லைங்களா?
அவ வேலைக்கு போயிருக்கா தம்பி, நீங்க உட்காருங்க.
ஐயோ, உங்கள் முன்னாலேயா? பரவாயில்லம்மா.
கவிதா, வாங்க தம்பி. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் தம்பி. உட்காருங்க.
இல்லைம்மா, பரவாயில்லைங்கம்மா.
என்ன விஷயம் தம்பி, இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்க?
இல்லை, பணம் விஷயமா பேசிட்டு போலான்னு வந்தேன்.
அது இன்னும் ஒரு மாசத்துல திருப்பி கொடுத்துருவார் தம்பி.
ஐயோ, என்னம்மா பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க. நான் அதுக்காக வரலம்மா. நான் கொடுத்த பணம் உங்களுக்கு பத்துச்சா இல்லை மேற்கொண்டு ஏதாவது பணம் வேணுமான்னு கேட்டு போலான்னு வந்தேம்மா.
ஐயோ, நீங்க முதல்ல கொடுத்த பணமே போதுமானதா இருக்கு தம்பி. ரொம்ப நன்றி. ஆமா, இத விசாரிக்கவா இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்க?
அச்சோ, எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்ருக்கீங்க, அப்படியே எனக்கும் கல்யாண பத்திரிக்கை வாங்கிட்டு போலான்னு வந்தேம்மா. என்னம்மா அப்படி பார்க்குறீங்க? நானும் உங்கள் குடும்பத்தோடு தான் ஆயிட்டேன்ல. உங்களுக்கு என் அட்ரஸும் தெரியாது, அதான் நேரில் போய் வாங்கிட்டு போகலான்னு வந்தேம்மா.
இருங்க தம்பி, பத்திரிக்கை கொண்டு வரேன்.
அம்மா, சார் இல்லைங்களா?
வெளியில போயிருக்காரு.
இல்லைம்மா, லாஸ்ட் டைம் வந்தும் சாரை பார்க்க முடியல, அந்த ஆசையில் தான் நான் உங்ககிட்ட இப்படி.
வாங்க.
நமஸ்காரம் சார்.
வணக்கம். தம்பி யாரு?
சார் என் பேர் ஆதித்யா.
தம்பி,
நான் பூஜாவோட ஃப்ரெண்டு. பெரியவங்க நீங்கள், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
ஓ ஆமாம், இருப்பா இருப்பா, நல்லா இரு நல்லா இரு, எழுந்துரு எழுந்துரு. நானே உன்னை வந்து பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீயே இங்கே வந்துட்ட. தகுந்த நேரத்தில் நீ செஞ்ச உதவியை என்னால் மறக்கவே முடியாது.
சார் என்ன சார் இப்படி பெரிய வார்த்தைலாம் பேசுகிறீங்க? பூஜா என்னோட ஃப்ரெண்டு. அவள் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா நான் ஹெல்ப் பண்ண மாட்டேனா?
இந்த சின்ன வயசுலயே இவ்வளோ பக்குவமாக பேசுறியப்பா.
வளர்த்த வளர்ப்பு அப்படி சார்.
உன் மனசு வேற யாருக்குமே வராதுப்பா.
ஐயோ சார்.
லக்ஷ்மி, தம்பிக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வாம்மா போ.
இதோ கொண்டு வரேங்க.
சார் ஒன்றும் வேணாம் சார். இன்னைக்கு முருகனுக்கு விரதம், பச்சை தண்ணி கூட பல்ல படக்கூடாது.
நீங்க பேசிட்டு இருங்க தம்பி, பத்திரிக்கை கொண்டு வரேன்.
சரிங்கம்மா.
ஏன் தம்பி, நீங்க பூஜாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, வெளிய எங்கேயும் பார்த்து பேச மாட்டீங்களே?
என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க? நான் பூஜாட்ட பேசணும்னா நம்ம வீட்டில் வந்து பேச மாட்டேனா? வெளியே எதுக்கு வச்சு பேசணும்? என்ன சார் கரெக்ட் தானே
<laughs> தம்பி, உன்னை பற்றி நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குப்பா.
சார்?
இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனா? ஆச்சரியமா இருக்கே.
இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்குது சார்?
என்னங்க, இந்தாங்க பத்திரிக்கை.
தம்பி, பத்திரிக்கையை இங்கே வச்சு கொடுக்குறேன்னு தப்பாக நினைக்கக்கூடாது. உன் அட்ரஸ் எதுவும் எனக்கு தெரியாது. இப்போ தான் முத முத உன்னையே பார்க்குறேன், அதனால் இங்கே வச்சு கொடுக்குறேன், தப்பாக நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக நீ கல்யாணத்துக்கு வரணும்.
நீங்கள் வரக்கூடாதுன்னு சொன்னால் கூட நான் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துடுவேன்.
<laughs>
சரிங்க சார், நான் கிளம்பலாமா?
ஆ, புறப்படுப்பா.
வரேம்மா.
சரிங்க தம்பி.
வரேங்க. சார் இவங்க யாரு?
என் தங்கச்சி கல்யாணத்துக்காக ஊர்லேருந்து வந்திருக்கிறா.
ரொம்ப சந்தோஷமா, பார்க்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க
<laughs>
சார். அப்போ வரேன் சார். மீண்டும் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. ரெண்டு பேரும் ஒன்றா இருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லபடியா சீக்கிரமே கல்யாணம் நடக்கும்பா.
நல்லது.
எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் தான் சார்.
அடிக்கடி வந்துட்டு போப்பா.
நீங்கள் வரக்கூடாதுன்னு சொன்னாலும் நான் வருவேன் சார். வரேன் சார்.
ஆ,
சரிப்பா.
வரேம்மா. முருகா.
ரொம்ப நல்ல பையனா, இவ்வளவு அடக்கமா இருக்கானே.
ஆமாங்க, ரொம்ப நல்ல பையன்.
என்ன பையன் இவ்வளவு நல்லவனா இருக்கானே, இவனுக்கும் பூஜாவுக்கும் நல்ல நட்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், எதையுமே நல்லதாவே நினை. வா லட்சுமி.
இந்த பையனை கணக்கு பண்ணி நம்ம கூடயே வச்சுக்கிட்டா பின்னாடி நிறைய காரியங்களை சாதிக்கலாம். ம்.
ம்.
ஏம்மா நீ இன்னும் கிளம்பலையாம்மா? இப்ப கிளம்புனாதாம்மா நிதானமா ஊருக்கு போய் சேர முடியும்.
நான் ரெடி ஆயிட்டேன்ப்பா, நீ இன்னும் ரெடி ஆகலையா? சீக்கிரம் கிளம்பு. என்னடா மச மச நின்னுட்டு இருக்க, சீக்கிரம் கிளம்பு.
நான் வரலம்மா.
வரலையா?
ஏய், என்னடா இங்கேயே நின்றுட்டு இருக்க? இன்னும் கிளம்பலையா நீ?
என்னமோ வரலன்னு சொல்றான், என்னன்னு கேளுங்க.
என்னது வரலையா? ஏய், என்னடாச்சு உனக்கு? டேய், உங்க அக்கா கல்யாணம்டா, நீ வரலன்னா எப்படி? நீ வரலையான்னு கேட்டு சாந்தி என்ன தொலைச்சி எடுத்துருவா. சரி, அவளையாவது ஒரு வழியா சமாளிச்சுக்கலாம். ஆனா என் தம்பி கணேச, அவனுக்கு நான் என்ன பதில் சொல்றது?
இல்லப்பா, நாளைக்கும் நாளைக்கு மறுநாளும் நம்ம தோப்பில் காய் விட்டுறாங்கப்பா.
ம்,
நான் இல்லாட்டி வேற யாராவது இருந்தாங்கன்னா அரைக்காய் காக்காயாக வெட்டி போட்டுருவாங்க. அப்புறம் நமக்கு தான்ப்பா லாஸ் ஆகும்.
சரி, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றதுன்னே புரியல. என் தம்பி கேட்டா நான் என்ன சொல்வேன்?
அப்பா சித்தப்பாட்ட எப்படியா பேசி சமாளிங்கப்பா, நமக்கு வேலை தான்ப்பா முக்கியம்.
சரிடா, நீ வீட்டை பத்திரமா பாத்துக்க. இந்த பாரு, உன் சிநேகிதக்காரங்களோட சேர்ந்துட்டு ஊர் சுத்த கிளம்பிடாத.
ம் ம்
அப்புறமா நீ வயக்காட்டுக்கு போய் முதல்ல தண்ணி பாய்ச்சுற வேலையை பாரு.
ம்
அப்ப நாம புறப்படலாம்.
ஆ புறப்படலாங்க. மணி, வீட்டை பத்திரமா பாத்துக்க, நேரத்துக்கு சாப்பிடு. என்ன
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் கிளம்புங்க மொத.
நீ பாட்டுக்கு கதவை திறந்து போட்டு போயிடாதப்பா.
சரி சரிம்மா. அப்பா நீங்கள் கிளம்புங்கப்பா,
சரி, வரேன்டா.
வாங்க போலாம்.
கிளம்புங்கப்பா.
வரேன்ப்பா.
ஆ சரிம்மா.
சொன்னதெல்லாம் மனசுல இருக்குல்ல, எதையும் மறக்காத.
ஆ ஆ இருக்குப்பா.
வீட்டை ஜாக்கிரதையாக பத்திரமா பார்த்துக்க.
ஆ சரிங்கப்பா.
நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
ஊருக்கு போனே மறக்காம எனக்கு ஃபோன் பண்ணிடுங்கப்பா. பாடா உள்ள வா.
என்ன அப்படி பாக்குறீங்க? வாழ போற வீடுல அதான் வலது கால் எடுத்து வச்சு வரேன்.
வாழ வேண்டிய வீடா? உன்கிட்ட எனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிட்டா அப்புறம் சைஸா கழட்டி விட்டுற மாட்டேன்.
மணி, என்ன யோசிக்கிறீங்க?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, வா உள்ள, வா உள்ள. என்ன இப்போ புதுசாக வெக்கமாக வந்துட்டு இருக்கு உனக்கு?
வாழ போற வீடுன்னு சொன்னோன்னே பதிலே சொல்லல.
அதான் நீயே சொல்லிட்டியே. ஒன்று
ஆ, முதல்ல சமையல் ரூம் எங்கன்னு சொல்லுங்க.
சமையல் ரூம் எதுக்கு?
சமைக்கத்தான்.
சமையல் ரூம் அப்புறம் பார்த்துக்கலாம், அதுக்கு முன்னாடி சாமி ரூமுக்கு கூட்டி போறேன், வா போலாம்.
ம், சாமி ரூமுக்கு எதுக்கு கூட்டிட்டு போறீங்க?
வாடா வா செல்லம்.
எதுக்குன்னு சொல்லுங்க.
ஏ இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு அழுகுற?
மணி, நீங்க பெரிய இடத்து புள்ள, என்ன கைவிட்டுற மாட்டீங்களே.
என்ன சொர்ணா, என் மேல நம்பிக்கை இல்லையா?
அதுக்கு இல்லைங்க, நீங்க என்ன கைவிட்டா அப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
என்ன சொல்ற சொர்ணா?
நீங்க இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களை சின்சியரா லவ் பண்றேன்.
என்னடா நீ சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கணுமா? நீ எந்த அளவுக்கு என்ன லவ் பண்றியோ அந்த அளவுக்கு நானும் உன்னை லவ் பண்ணடா செல்லம்.
அதனால தாங்க நீங்க என் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே நான் என்ன உங்களுக்கு கொடுத்துட்டேன்.
நீ இப்படி பேசுறது என் மேல சந்தேகப்படுற மாதிரியே இருக்கு.
அப்படி இல்லைங்க, நீங்க ஆம்பளை, உங்களுக்கு வேணா இது பெருசா இல்லாம இருக்கலாம். ஆனா நான் ஒரு பொண்ணு, கடைசி வரைக்கும் ஒருத்தரோட தான் வாழணும்னு நினைக்கிறேன்.
சொர்ணா, இப்ப சொல்றேன் கேட்டுக்க சொர்ணா. எங்க அப்பா அம்மாவே வேற முயற்சி பண்ணா கூட உன்னை தவிர வேற எந்த
கல்யாணம் பண்ணி வைக்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் சொர்ணா.
இது உன் மேல சத்தியம் சொர்ணா, என்ன நம்பு. என்னையா லாக் பண்ண பாக்குற? அது ஒன்னால மட்டும் இல்ல, வேற எந்த ரம்பா ஊர்வசியே வந்தாலும் முடியாது. ஆ?
வணக்கங்க. வணக்கம்.
வணக்கம். நீங்க யார் வேணும் உங்களுக்கு?
நான் சிதம்பரம் சாருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அவர் மட்டும் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு வந்திருக்கவே முடியாது. பாவம், அவருக்கு போய் இவ்வளோ சீக்கிரம்.
உள்ள வாங்க.
ஆ, ஹாய், சாக்லேட்
ம்,
வாங்கிக்கம்மா.
Thank you uncle.
Welcome.
உட்காருங்க.
ஆ, உங்கள் அப்பா உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. என் பொண்ணுங்களுக்கு எல்லாமே நான் தான். நான் இல்லாமல் அவங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாங்க. அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருக்காரு.
உங்க தங்கச்சிக்கு மேரேஜ்னு அப்பா சொல்லியிருந்தாரே, அது என்னாச்சு? ப்ளீஸ் உங்க ஃபேமிலியில என்னையும் ஒருத்தனா நினச்சிக்கிட்டு தயங்காம சொல்லுங்க. கல்யாண வேலைலாம் எந்த அளவுல நடந்துட்டு இருக்கு? என்னாச்சுங்க? ஏன் அழறீங்க? நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா?
இல்லைங்க, எங்க அப்பா நினைச்ச மாதிரி தங்கச்சி கல்யாணத்தை என்னால நடத்த முடியுமான்னு தெரியல. அவங்க கேக்குற பணத்தை கொடுத்தாதான் இந்த கல்யாணம் நடக்கும்னு மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிட்டாங்க. ஆனா அவ்வளோ பெரிய தொகைய என்னால புரட்ட முடியுமான்னு எனக்கு தெரியல.
என்னங்க இதுக்கு போய் அழுதுகிட்டு? முதல்ல அழுகையை நிப்பாட்டுங்க ப்ளீஸ், அழுகையை நிப்பாட்டுங்க. கொஞ்சம் தைரியமா இருங்க. நான் இப்போ உங்க சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டு தான் வரேன். அவங்க கேட்ட 5 லட்சம் ரூபா பணத்தை நான் தரேன்னு சொல்லிட்டேன்.
5 லட்சமா? என்னங்க இது? எங்க அப்பா இருக்கும்போது அவங்க 2 லட்சம் ரூபாய் தானே கேட்டாங்க. இப்போ 5 லட்சம் ரூபாய் கேட்டா எப்படிங்க சமாளிக்க முடியும்?
பரவாயில்ல விடுங்க. உங்க அப்பா எனக்கு பண்ண உதவினால தான் நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன். அவரோட பொண்ணு கல்யாணத்துக்கு நான் உதவி பண்றேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எதை பத்தியும் கவலைப்படாம நீங்க கல்யாண வேலையை பாருங்க. அவரோட குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா நான் எப்படிங்க சும்மா பார்த்துட்டு இருக்க முடியும்? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்ட பணத்தை நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். ஓகே?
வேண்டாங்க, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்?
இதுல என்னங்க சிரமம் இருக்கு? அன்னைக்கு உங்க அப்பா என்ன சிரமமா நினைச்சிருந்தா நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வசதியா இருந்திருக்க முடியாது. அவங்க கேட்கிற பணத்தை நான் கொடுக்குறேங்க. உங்க தங்கச்சி கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். உங்க ஃபேமிலியில என்னையும் ஒருத்தனா நினைச்சீங்கன்னா இதை கண்டிப்பா ஏத்துப்பீங்க.
இல்ல, அது அது
நீங்க எதுவும் பேசாதீங்க. கல்யாணத்துக்காக வேண்டிய வேலையை பாருங்க. நான் பணத்தோட வரேன்.
அங்கிள்,
சொல்லுமா.
இந்த செம்ம எப்படி போடுறது அங்கிள்?
என்ன சம்மது? ஓ, இதுவா? கொடு. இந்த டீ எடுத்து இங்கே எழுதணும், இதை எடுத்து இங்கே எழுதணும்.
ம்
புரியுதா? இந்த 3 எடுத்து கீழே ஒரு லைன் போட்டு இதை இதோட இன்டூ பண்ணா 6.
ம் ம் thank you uncle.
ஒரு முத்தா கொடு. <laughs> good.
Thank you uncle.
இந்த நல்லா படிக்கணும்னு விட்டா
ம் ம்
பாருங்க. நீங்க தைரியமா இருக்கணும்.
ம்.